ஒரு கிராமத்தில் ஒரு அன்பான தாயாடு தனது ஏழு குட்டிகளுடன் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அவள் வனத்திற்கு புல் சேகரிக்கச் செல்லும்போது தனது குட்டிகளை அழைத்து, நான் திரும்பி வரும் வரை கதவை திறக்கக்கூடாது. ஏனெனில் கெட்ட ஓநாய் எப்படியாவது உள்ளே வர முயற்சிக்கும் என்று எச்சரித்தாள். அம்மா சென்ற சில நேரத்தில் ஓநாய் வந்தது. தாய் ஆட்டின் குரலில் பேசி கதவை திறக்கச் சொன்னது. ஆனால் குட்டிகள் அதன் கரகரக்கும் குரலை கேட்டுவிட்டு அது ஓநாய் என்று அறிந்தனர். அதன் பிறகு ஓநாய் தன் குரலை மிருதுவாக்கி மீண்டும் வந்து கதவை திறக்கச் சொன்னது. ஆனால் அதன் குரல் மென்மையாக இருந்தது. ஆனாலும் கால்கள் கருப்பாக இருந்ததால் குட்டிகள் மீண்டும் கதவை திறக்கவில்லை. பின் ஓநாய் தன் கால்களை மாவில் முக்கி வெள்ளையாக மாற்றி பின் வந்து கதவை தட்டியது. இம்முறை குட்டிகள் ஏமாறி கதவை திறந்தனர். ஓநாய் உள்ளே வந்து அனைத்து குட்டிகளையும் தின்றது. ஆனால் ஒரு சிறிய குட்டி மட்டும் கடிகார பெட்டிக்குள் மறைந்து உயிர் பிழைத்தது. சற்று நேரத்தில் தாயாடு வந்து நடந்த எல்லாவற்றையும் அறிந்தாள். அவளும் தனது சிறிய குட்டியும் சேர்ந்து ஓநாய் தூங்கிக் கொண்டிருந்த போது அதன் வயிற்றை கிழித்து அதிலிருந்து தனது குட்டிகளை ஒன்றன் பின் ஒன்றாக தாயாடு மீட்டாள். அந்த குட்டிகளுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் உயிர் பிழைத்தது. அவள் பின்னர் ஓநாயின் வயிற்றில் கற்களை நிரப்பி தைத்தாள். ஓநாய் எழுந்தபோது தாகத்தால் கிணற்றுக்குள் சென்றது. அது கற்களின் எடை தாங்காமல் தவறி விழுந்து கிணற்றுக்குள் விழுந்து இறந்துவிட்டது. அதன்பின் தாயாடும் அவளது குட்டிகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். கதை பெரியவர்கள் சொல்பவற்றை கவனமாக கேட்டு பின்பற்ற வேண்டும். அதே சமயம் எதிரியின் ஏமாற்றும் வழிகளை பற்றி அறிந்து கொண்டு புத்திசாலித்தனமாக செயல்படவும் வேண்டும்.